கொஸ்டின் நம்பர் அஞ்சு, ஏ சமம் ஒன்று ரெண்டு மூணு, பி சமம் ரெண்டு மூணு அஞ்சு, சி சமம் மூணு நாலு மற்றும் டி சமம் ஒன்று மூணு அஞ்சு எனில் A intersection C cross B intersection D சமம் A cross B intersection C cross D என்பது உண்மையா என சோதிக்கவும். பாருங்க, A is equal to one two three, B is equal to two three five, C is equal to three four, D is equal to one three five கொடுத்துட்டு A intersection C cross B intersection D equal to A cross B intersection C cross D அப்படின்னு சொல்லிட்டு காட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டுமே சமமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. ஓகே, நம்ம இதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து நான் எல்ஹெச்எஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். எதை? லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது சமத்துக்கு இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஓகே, சமத்துக்கு இந்த பக்கம் இருக்கிறத இதை நான் ரைட் ஹேண்ட் சைடுன்னு எடுத்துக்கிறேன். அப்போ முதல்ல நான் எல்ஹெச்எஸ் பார்த்துட்டு அப்புறம் ஆர்ஹெச்எஸ் பார்க்குறேன். ஓகே, எல்ஹெச்எஸ் பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன பார்க்கணும்? That is A intersection சியை பார்க்கணும். அடுத்தது என்ன பார்க்கணும்? பி இன்டர்செக்ஷன் டியை பார்க்கணும். ரெண்டையும் பார்த்துட்டு ரெண்டையும் கிராஸ் பண்ணிட்டோம்னா ஒரு ஆன்சர் வரும் இல்லையா? அந்த ஆன்சரும் இப்போ ஆர்ஹெச்எஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? ஏ கிராஸ் பியை பார்க்கணும். அடுத்து செகண்ட் என்ன பார்க்கணும்? சி கிராஸ் டியை பார்க்கணும். அப்போ அதுக்கு இன்டர்செக்ஷன் எடுத்தா அப்போ ஒரு ஆன்சர் வரும் இல்லையா? இது ரெண்டும் சமமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ ஓகேவா, கான்செப்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ரைட், இப்போ நான் வந்து எல்ஹெச்எஸ் ஃபர்ஸ்ட் போடுறேன். சரி, ஏ இன்டர்செக்ஷன் சியை பார்க்கணும். ஓகேவா, அப்போ ஏ என்னது? ஏல இருக்கக்கூடிய அந்த இதை எழுதிக்கோங்க. ஓகே, இன்டர்செக்ஷன் சி, இன்டர்செக்ஷன் சினா என்னது? சில இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளையும் எழுதிக்கோங்க. ஓகேவா, இன்டர்செக்ஷன்னாலே என்ன அர்த்தம்? ரெண்டுலையும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதணும். இன்டர்செக்ஷன்னாலே இந்த சிம்பிள் வந்துச்சுனாலே ரெண்டுலையும் பொதுவாக இருக்கணும். பாருங்க, இதுல ரெண்டுலையும் பொதுவாக என்ன இருக்கு? மூணு மட்டும் தான் பொதுவாக இருக்கு. அப்போ செட்டுக்குள்ள என்ன எழுதணும்? ஸோ மூணு மட்டும் தான் எழுதணும். அப்போ ஏ இன்டர்செக்ஷன் சிக்கு பதிலாக என்ன மட்டும் தான் வருது? மூணு. ஓகே ரைட், அடுத்தது என்ன பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன்? பி இன்டர்செக்ஷன் டி. ஓகேவா, அப்போ பி இன்டர்செக்ஷன் டியை பாருங்க, என்ன வருது பாருங்க. பியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க, ரெண்டு மூணு அஞ்சு. அடுத்தது டி எழுதிக்கோங்க, என்னது? ஒன்று மூணு அஞ்சு. ஓகே, இது ரெண்டுக்குமே பொது, அதான் இன்டர்செக்ஷன் பார்க்கணும். ஓகே, இன்டர்செக்ஷன் நான் சொன்னது போல என்னது? பொதுவாக தான் பார்க்கணும். பொதுவாக இருக்கிறது என்ன பாருங்க, இதுலேயும் மூணு, இதுலேயும் மூணு, இது அஞ்சு அஞ்சு. ஓகேவா, அப்போ இது ரெண்டு வந்து காமனாக வருது. என்னென்னலாம் வருது பாருங்க, that is equal to so மூணுன்னு ஒன்றும் அஞ்சுன்னு இன்னொன்று வருது. ஓகேவா, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கணும்? ஸோ ரெண்டுக்குமே வந்து கிராஸ் பார்க்கணும். ஓகேவா, கிராஸ்னா எப்படி எழுதுவோம்? That is இப்படி தான் எழுதுவோம். ஓகே பாருங்க, இப்போ A intersection C cross B intersection D தானே. ஓகே, எப்படி எழுதலாம்? That is equal to so first இருக்கக்கூடிய மூணு எழுதிக்கோங்க. அதாவது ஏ கிரா ஏ இன்டர்செக்ஷன் சிக்கு பதிலாக இருக்கக்கூடிய மூணு எழுதியாச்சு. அடுத்தது இன் கிராஸில் மூணு கமா அஞ்சு எழுதியாச்சு. ரைட், இப்போ ஜஸ்ட் மூணுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, அவ்வளோதாங்க. ஸோ என்ன கிடைக்குது? That is மூணுக்கு மூணு, அடுத்தது மூணுக்கு அஞ்சு. இது நம்மளுடைய என்னது? எல்ஹெச்எஸ். அதை அப்படியே வச்சுக்கோங்க. ரைட், இப்போ போய் நம்ம என்ன பார்க்கணும்? ஆர்ஹெச்எஸ் பார்க்கணும் இல்லையா? ஆர்ஹெச்எஸ் என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்னது போல் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துக்கணும்? இந்த ஏ கிராஸ் பியை பார்க்கணும், அதுக்கப்புறம் சி கிராஸ் டியை பார்க்கணும். ஓகேவா, அப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறேன்? So A cross B, first A cross B என்னன்னு பார்க்கணும். That is A first எழுதுங்க. ஏ என்ன இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து பி என்ன இருக்கு? That is ரெண்டு மூணு அஞ்சு. ஓகேவா, ஸோ நம்ம எப்பவும் போல என்ன பண்ணுவோம்? ஒன்று ரெண்டு மூணு. ஸோ அதுக்கு ஒரு கணத்தை இப்படி போட்டுக்கலாம். இல்லை இது டேரெக்டாக தெரியும் அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே எழுதலாம் மேட்ச் பண்ணி, பட் நான் இப்படி எழுதுறேன். ஓகே, அடுத்தது என்னது? ரெண்டு மூணு அஞ்சு. ஓகேவா, ஸோ இது ரெண்டையுமே நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்? மேப்பிங் பண்ண போகிறோம். ஓகேவா, ஸோ இப்போ நீங்கள் போடுங்க. That is A cross B equal to என்னன்னு வரும்?
ஸோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணோம்? ஸோ ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு ரெண்டு அண்டு ஒன்றுக்கு மூணு அண்டு ஒன்றுக்கு என்னது அஞ்சு. ஸோ ரெண்டுக்கு அஞ்சு. ஓகேவா? அடுத்தது அடுத்தது என்ன போடலாம்? ஸோ மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு. ஓகேவா? அப்போ மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு, அடுத்தது மூணுக்கு அஞ்சு. ஓகேவா? இதெல்லாம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொன்று என்ன கண்டுபிடிக்கணும்? சி கிராஸ் டி தானே. அப்போ சி கிராஸ் டி கண்டுபிடிங்க. ஃபர்ஸ்ட் சிஏ போடுங்க. சி என்ன இருக்கு? மூணு நாலு. ஸோ அடுத்து கிராஸ் பண்ணுங்க. யார் கூட? டி. டி என்னது? One three five. Okay right. So இப்போ வரிசை ஜோடி கனமாக எழுதுங்க. That is மூணுக்கு ஒன்று, மூணுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு. அப்போ அதை எழுதுங்க. ஸோ மூணுக்கு ஒன்று, மூணுக்கு மூணு, அடுத்தது மூணுக்கு அஞ்சு. ரைட். அடுத்தது என்ன எழுதலாம்? ஸோ நாலுக்கு ஒன்று, நாலுக்கு மூணு, நாலுக்கு அஞ்சு. ஓகேவா? ஸோ நாலுக்கு ஒன்று, அடுத்தது நாலுக்கு மூணு, அடுத்தது நாலுக்கு அஞ்சு. ஓகே ரைட். எல்லாத்தையும் எழுதியாச்சா? ஓகே, இதோட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஏ கிராஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டோம், சி கிராஸ் டியும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணணும்? ரெண்டுக்கும் பொதுவான இன்டர்செக்ஷன் தான் பார்க்கணும். இங்கே அதுதான் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. பிலையும் இந்த சி கிராஸ் டிலையும் பொதுவாக இருக்கிறத நம்ம எடுக்கணும். ஓகேவா? இங்கே பாருங்க, ஒன்றுக்கு ரெண்டு இருக்கா? இங்கே இல்லை. ஒன்றுக்கு மூணு, ஒன்று கமா அப்படிங்கிற வகைராவே இதில் இல்லை. அப்போ விட்டுருங்க. ரெண்டு கமாவும் எதுவும் இல்லை, விட்டுருங்க. மூணுல பாருங்க, மூணுக்கு ரெண்டு இருக்கு, மூணுக்கு மூணு இங்கே இருக்கு, இங்கேயும் இருக்கு பாருங்க, மூணுக்கு மூணு. அடுத்து மூணுக்கு அஞ்சு இருக்கா? எஸ். அப்போ ரெண்டுமே இருக்கா? Okay right. அப்போ A cross B intersection C cross டில நம்மளுக்கு என்ன ஆன்சர் வருது? மூணு கமா மூணு கமா மூணு கமா அஞ்சு வருது. ஓகேவா? ஸோ இது பாருங்க, இது நம்ம என்னன்னு பார்த்தோம்? That is ஆர்ஹெச்எஸ்னு பார்த்துருக்கோம். ஓகே, கடைசியில் A intersection C cross B intersection D சமம் A cross B intersection C cross D என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எழுதிருங்க. இதுதான் நம்மளுடைய சொல்லி.